Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னை சுற்றி நான் என்னென்ன செடி கொடிகள் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டப்பில் கொஞ்சமாக கீரை விதை வச்சுருக்கேன். அரைக்கீரை சொல்லுவோம் இல்லையா, அந்த கீரை தான் தெளித்து விட்டுருக்கேன். பாதி முளைச்சி வந்திருக்கு. கடையில் வாங்கின விதை தாங்க இது. ஆன்லைனில் ஒரு டைம் ஆர்டர் போட்டேன். அது 100 ரூபா பக்கம் சொன்னாங்க. கொஞ்சமாக தான் இருந்தது. ஆனால் அதை ரிட்டன் போட்டுட்டேன். கடையில் வந்து 20 ரூபா தான் பாக்கெட்டு. இதை இதில் கொஞ்சம் தெளித்து விட்டு வச்சுருக்கேன். முளைச்சி வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் செடி வச்சாங்க. நல்லா வளர்ந்து வந்துருந்துச்சு. நல்லா நிறைய காய் காய்ச்சிச்சு. இந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு இதை அப்படியே டப்போட தான் மாற்றி வச்சேன். பட்டுடுச்சு. ஏன் பட்டுச்சுன்னு தெரியலங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சிகப்பு கீரை, இதுவுமே கடையில் தான் வாங்கி வந்து விதைச்சேன். இந்த ஒரு பக்கமாக ஃபுல்லும் தான் போட்டேன். தண்ணி ஊற்றவும் என்ன பண்ணிட்டேன்னா, மேலிருந்து பக்கம் எல்லாம் பள்ளத்துக்கு ஓடிடுச்சு. ஒரே பக்கமாக எல்லாம் விளைஞ்சிருக்குது. சின்ன சின்ன கீரையெல்லாம் உள்ளேயே இருக்குது. மேலே உள்ள கீரை மட்டும் முளைச்சி வந்திருக்கு. இதில் மிளகாய் செடி வச்சுருந்தேன். நல்லா தான் காய் காய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வெயிலுக்கு தண்ணி பத்தலைங்கவும் சுத்தமாக காஞ்சி வந்துருச்சுங்க. பக்கத்தில் ஒரு பப்பாளி கன்று. இது மருதாணி செடி. ரொம்ப தூரத்துலேருந்து கொண்டு வந்து ஒரு கன்று வச்சோம். அது தோப்பாக போயிடுச்சு. அதுலேருந்து ஒரு கன்று பிடுங்கி இந்த வச்சுருக்கேன். சூப்பராக சவக்குங்க. சக்கச்சவேர் நல்லா சவக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது அலரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது வந்து ஒத்த அலரின்னு சொல்லி நான் வாங்கி வச்சேன். அப்புறமா பார்த்திங்கன்னா அது அடுக்கு அலரிங்க. இந்த செம்பருத்தி கன்று ஒத்த செம்பருத்தி கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். ஏற்கனவே மரம் ஒன்று இருந்துச்சு. எங்கள் மாமனார் பிடிச்சி அதை வெட்டிட்டாங்க. இதை வாங்கிட்டு வந்து வச்சோடனே என்ன பண்ணிடுச்சுன்னா ஆடு பிடிச்சி கடிச்சு போட்டுடுச்சுங்க. மனசே சரியில்லை. ஆனால் இப்போ பக்க கிளையெல்லாம் வெடிச்சு நல்லா துளிரடிச்சு வந்திருக்கு. அது மாதிரி தான் இந்த கொய்யா கண்ணுமே அதேமாரி ஆடு கடிச்சு போட்டுடுச்சு. இப்போ துளிர் எடுத்துட்டு இது வந்து அந்த பெருசாக பூக்கும் இல்லையா செம்பருத்தி பூ, ஹைப்ரிட் செம்பருத்தி அதுங்க, அதுவும் ஆடு கடிச்சு போட்டுடுச்சு. அதையும் இப்போ துளிரடிக்க வச்சிருக்கிறேன். இந்த மண் கொஞ்சம் உப்பு மண்ணுங்கிறதுனால விளையிறது கொஞ்சம் கஷ்டம். அந்த செடி காமிச்சேன் பார்த்தீங்களா, அது விக்ஸி துளசி. இது கத்திரி கண்ணுங்க. ஒரு ஒரு கன்று 40 ரூபா 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாவே வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு வருஷத்துக்கு காய்க்குமாங்க. இது எந்த அளவுக்கு காய்க்குங்கிறது தெரியல. வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் ஒரு மாதத்துலேருந்தே பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. அது கொஞ்சம் வரி கத்திரிக்காயும் சிகப்பும் கலந்த மாதிரி இருக்குது. இந்த கொய்யா கன்று அப்படியே தான் ஆடு வாங்கிட்டு வந்தோடனே ஆடு கடிச்சு முடிச்சிருச்சு. துளிரடிச்சு வச்சு வந்திருக்குங்க. இது பார்த்திங்கன்னா பச்சை கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கத்திரிக்காயும் அந்த வெள்ளை கலர் கோடு போட்டதும். அது எனக்கு ஒழுங்காக பேரெல்லாம் சொல்ல தெரியல. ஆனால் செடியில் நிறையா கப்பு கப்பாக காய் மட்டும் நிறைய வச்சுருக்குங்க. இது பார்த்திங்கன்னா அடுக்கு மல்லி, ஒன்று மேலே ஒன்று அடுக்காக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மல்லி. இதுவும் வந்து இது ஒரு வகையான அடுக்கு மல்லி. அந்த பூ பூத்துன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து மல்லி எறும்பு, பொடி எறும்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மல்லிகைப்பூ செடி. இது ஒரு செடி 150 ரூபா பக்கம் வாங்கியாந்து வச்சேன். நல்லா விளைஞ்சி வந்திருக்குது. ஆடு தின்னது போக மிச்சம் கிளச்சி வந்திருக்குதுங்க. இது பார்த்திங்கனாக்கா கத்திரிக்கன்று அதே தான். இதில் வந்து வெறும் அரிசி களைஞ்ச தண்ணி அந்த மாதிரி தான் நான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இயற்கை உரமாக இருக்கிற தழை இல்லாமல் அள்ளியாந்து போட்டு குப்பையை வச்சு நிறச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் வேஸ்ட்டுங்க, தூக்கி வெளியில் போடணும்.
எல்லாம் ஒன்று சேர்த்து வச்சுருக்கேன். ஒட்டுக்க போட்டால் கொஞ்சம் அமௌண்ட் நம்ம கைக்கு வரும் இல்லையா, அதனால் தூக்கி ஓரமாக வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 3-4 வாழை வச்சுருக்கேங்க. ஏற்கனவே பின்னாடி பக்கம் வச்சுருந்தேன் ஓரமாக, சுத்தமாக வெயிலுக்கு கருகி போச்சு, ஆடு தின்னு மேய்ஞ்சிருச்சுங்க. இப்போ அடைச்சி விட்டு இப்போ இதெல்லாம் வச்சுருக்கேன். பூவம் வாழை, அது பக்கத்தில் பார்த்திங்கனாக்கா ரஸ்தாளி, அது ரெண்டும் வச்சுருக்கேன். நல்லா கிளம்பி வந்திருக்கு. அங்கே விதைச்சிருந்தேன் பார்த்திங்கன்னா டப்புல கீரை விதை, ஃபஸ்ட்டு இதில் விதைச்சது போக மீதி தான் அங்கே விதைச்சி வச்சுருக்கேன். இது ரோஸ் கலரில் பூக்கிற செம்பருத்தி பூ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இது பக்கத்துலேயே ஒரு வெண்டைக்காய் கன்றும் போட்டு வச்சுருக்கேங்க. இந்த டப்புல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் செடி, பக்கத்துலேயே எல்லாம் விளைஞ்சிருக்கிறது பூரா பருப்பு கீரைங்க. இதுதான் நான் பருப்பு கீரை நினச்சிக்கிட்டு இருக்கேன். இதையும் போட்டு கிடஞ்சி சாப்பிட்டுருக்குறோம். உங்கள் இதில் பார்த்துட்டு சொல்லுங்கள் இதான் பருப்பு கீரையான்னு. மணி பிளான்ட்டுக்கு எனக்கு ஒரு ஆசையே இல்லைங்க. நான் எவ்வளோ இது கொண்டாந்து வச்சாலும் அது கருகி கருகி போகுது. அதை எப்படி வளர்க்குறதுன்னு எனக்கு தெரியல. ஏதோ வச்சு வச்சுருக்கேன், பிடிக்குமா இல்லையான்னு பார்ப்போன்ட்டு. இந்த துளசி ஒரு நடவு ரோட்டு பக்கம் இருந்த துளசியில் விதையை மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்து போட்டேன் டப்பில். அது நிறைய நல்லா முளைச்சி வந்துருச்சுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த துளசியை பார்க்கும் போதெல்லாம். இது ஒரு மாதுளங்கன்று குட்டியாக வளர்ந்து இருந்துச்சு ஒரு ஓரமாக. அதை எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் வச்சேன். அது வச்சு 2 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு டைம் அதில் பூவும் பெஞ்சும் வச்சுச்சுங்க. ஆனால் அது முழுசாக அது காய்க்கலை, ஏன்னு தெரியல, கன்று வளரலையோ என்னமோ. இது பார்த்திங்கன்னா டிசம்பர் கண் சுத்தமாக கருவிடுச்சு. ஆனால் வெயிலுக்கு தண்ணி பத்தலை இதுக்கு. இது கொஞ்சம் பச்சை இருந்தாலும் போதும், நல்லா துளிர் எடுத்து வந்துடும். இதுவும் ஒரு பொடியரும்பு செடி தாங்க, மல்லிகைப்பூன்னு சொல்லக்கூடிய அந்த செடி தான் இது. இதில் வந்து காய்க்கும், காயும், அதுக்கப்புறம் பூக்கும். இது பார்த்திங்கன்னா பாரிஜாத பூவு. இப்போ பூவு இல்லை. நல்லா தண்ணி காட்டினோம்னா நல்லா பூ பூக்குங்க. இருக்கிற கிளைக்கு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பூ இருக்கும், அவ்வளோ வாசமாக இருக்கும். இந்த முருங்கை வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கின விதை தாங்க. சிலோன் முருங்கை அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. ஒரே ஒரு விதை தான் போட்டு விட்டேன். அது நல்லா வளர்ந்து வந்துருச்சு. வளர்ந்ததுக்கப்புறம் பார்க்கணும் காய் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது நல்ல அறநெல்லிங்க. இது ஒரு தேவைக்கு போயிட்டு வரும்போது சொந்தக்காரவங்க வீட்டில் கொடுத்தாங்க. அந்த ஞாபகார்த்தமாக கொண்டு வந்து இதை வச்சேன். நல்லா கிளம்பிடுச்சுதுங்க. கப்புங்கிளையுமா நல்லா கிளம்பி நிறையாவும் காய் காய்ச்சிருச்சு. நிறைய பிடுங்கி சாப்பிட்டாச்சு. மிச்சம் இப்போ பாருங்கள், கிளைக்கு கிளை நிறைய கொத்து கொத்தாக பூவும் இருக்குது, காயும் இருக்குது. ஃபஸ்ட்டு வளர்ந்து வரப்போ காயே பிடிக்கலைங்க. யூடியூப் சேனல் ஒருத்தவங்களுடைய பார்த்துட்டு அந்த மரத்தை சுற்றி கோழி விட்டு மரத்தை ஆட்டி விட சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி மண்ணை நல்லா தூர்வாரி விட்டுட்டு வேர்களை நல்லா கிளஞ்சி விட்டு வச்சா அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்குள்ளேயே பூ வச்சு காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், செடி எல்லாத்துலேயுமே நல்ல பூவாக இருக்குது. காயும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குதுங்க. பசங்க பிடுங்கி சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொல்ல கொல்ல ஒரு மாமரம் வச்சுருக்கேன். ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு அது நல்லா வளர்ந்து நிற்கிது. ஒரு ஈடு காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா காய் கொடுத்துச்சு. கனியும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது காயே காய்க்கல, 2-3 காய் தான் இருந்துச்சு. அது அணியம்பிள்ளைக்கு தாங்க கரெக்டாக இருந்துச்சு. இப்போ பூ வச்சிருக்கு. ஒரே ஒரு மரவள்ளி கிழங்கு குச்சி நட்டு வச்சுருக்கேன். வளர்ந்து வந்துச்சு, ஒடிச்சு விட்டாச்சு. திரும்ப கிளவடிச்சு வருது. சுற்றி ஒரு 10 ஒரு தென்னம்புள்ள இருக்குங்க. எல்லாமே காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கங்கே காயும் பாளையமாக இருக்குது. அவ்வளோதாங்க. இதுதான் என்னை சுற்றி உள்ள இடமும் நான் வச்சுருக்க மரங்களும். நான் ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்கு வரும்போது வெறும் புழுதி தாங்க. இந்த மாதிரி மணல் தான். காலை வச்சாலே அப்படியே பொசுங்கிடும், கருகி போகிற அளவுக்கு தான் இருக்கும். இப்போது வெயிலே தென்படுறதில்ல, அந்த அளவுக்கு மரங்களை வச்சு வச்சு வளர்த்தாச்சுங்க. அந்த ஒரு அடுக்கு மடி இல்லாமல் இன்னொரு மடின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் பூத்த பூ தான் இது. இந்த அளவுக்கு அடுக்காகவும் மேலே வந்து கும்பலாகவும் இருக்குது பாருங்க, ரோஸ் மாதிரியே இருக்குது. எங்கள் பாப்பா தலைக்கு அதை ஒன்றே ஒன்று பூத்துருந்துச்சு, அதை பறித்து வச்சுட்டேன். இது மறுநாள் எடுத்த வீடியோ. இந்த மாதிரி தான் புழுதியாக இருந்தது. அந்த இடத்துல இவ்வளோ ஒரு செடி மரம் கொடிகளை வச்சு உப்பு தண்ணி தான், இருவாடை தண்ணின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணி தான். அந்த தண்ணியில் இவ்வளோ வச்சு வளர்த்துருக்கங்கிறது எனக்கும் சந்தோஷம்தாங்க. நீங்களும் உங்கள் இடத்துல எந்த மாதிரி செடி கொடிகள்லாம் வளர்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லி என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போட மாட்டேறீங்க. என்னால் தான் தொடர்ந்து வீடியோ போட முடியல. அதுக்கு நான் எல்லார்ட்டையும் சாரி கேட்டுக்கிறேங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.